வணக்கம், நான் உங்கள் தாரா. கனவுகளின் ராட்சசியே எபிசோட் த்ரீ, எங்கேயோ பயணம் தொடர. சூர்யா தாரகை இருவரின் திருமணம் முடிந்ததும் பெரியோர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கச் சொல்ல கட்டாயத்தின் பேரில் இருவரும் ஆசிகளை பெற்றுக்கொண்டனர். பிறகு வீரபாண்டியன் அவர்கள் அனைவரையும் தங்கள் வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். மணமக்களுக்கு பால் பழம் கொடுப்பது போன்ற சில சடங்குகள் செய்ய வேறு வழியில்லாமல் இருவரும் செய்து முடித்தனர். பிறகு அங்கு விருந்து பரிமாறப்பட தாரகை மற்றும் சூர்யாவின் குடும்பம் தூரத்து சொந்தம் என்பதால் இணக்கமாக பேசிக்கொண்டிருந்தனர். சூர்யாவையும் அவன் நண்பர்களையும் ஒரு அறையை காண்பித்து அதில் தங்கச் சொல்ல சூர்யா வெறுப்புடன் போய் மெத்தையில் உட்கார்ந்தான். டே சூர்யா, தயவு செஞ்சு வீட்டுக்கு போகிற வரைக்கும் கொஞ்சம் மூஞ்சிய நார்மலாக வைடா என்று திவாகர் சொல்ல, எனக்கு தெரிஞ்ச நார்மல் இவ்வளவுதான் என்று சொல்லிவிட்டு எங்கோ பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தான் சூர்யா. அப்பொழுது சித்ரா அவர்களுக்கு காஃபி கொண்டு வந்து கொடுக்கவும் ராஜேஷும் திவாகரும் எடுத்துக்கொண்டு thanks அக்கா என்றனர். பரவாயில்ல தம்பி என்றவள் சூர்யாவிடம் இந்தாங்க மாப்பிள்ள என்று சொல்ல, வேண்டாம் என்று முகத்தை திருப்பிக் கொண்டான் சூர்யா. சட்டென திவாகர், அவனுக்கு காஃபி டீ குடிக்கிற பழக்கம் இல்லைங்கக்கா என்று சமாளிக்கவும், ஓ என்றவள், மாப்பிள்ள உங்களுக்கு வேற ஏதாவது ஜூஸ் மோர் அது மாதிரி கொண்டு வரட்டுமா என்று சித்ரா கேட்க, அதான் எதுவும் வேணான்னு சொல்லிட்டல்ல என்று மீண்டும் சூர்யா குரலை உயர்த்தவும் உடனே ராஜேஷ் ஓடி வந்து பரவாயில்ல நீங்கள் போங்க என்று சொல்லி அவளை அனுப்பினான். சூர்யாவின் செயல்களை நினைக்க சித்ராவிற்கு எரிச்சலாக வந்தது. இதை இப்ப எதுவும் காட்டிக்க வேண்டாம் என்று நினைத்தவள் எதையும் சொல்லாமல் அமைதியாக விட்டுவிட்டாள். ஏண்டா அவங்க வீட்டு ஆளுங்க கிட்ட இப்படி நடந்துக்கிற, அவங்க என்னடா நினைப்பாங்க என்று திவாகர் கேட்க, யார் என்ன நினைச்சா எனக்கென்ன என்று சூர்யா மீண்டும் சீறினான். தனது தொலைபேசியை எடுத்துக்கொண்டு வெளியே வந்து பேசிக்கொண்டிருக்க அப்பொழுது சித்ராவின் குழந்தைகள் அங்கு விளையாடி கொண்டிருந்தனர். அவர்களின் சத்தத்தால் சூர்யாவினால் போன் பேச முடியவில்லை. சற்று நேரம் பொறுமையாக ஹலோ ஹலோ என்று கத்தி பேசியவன் அதற்கு மேல் பொறுமை இழந்தவனாக, ஹேய் பசங்களா போங்க அந்த பக்கம் போய் விளையாடுங்க என்று அதட்டவும் அவனது உரத்த குரலால் பயந்த குழந்தைகள் அமைதியாக அவனையே பார்த்து கொண்டிருந்தனர். அவ்வழியாக வந்த பூங்குழலி, என்னாச்சு மாப்ள என்று கேட்க சூர்யா பதில் சொல்லாமல் குழந்தைகளையே பார்க்கவும் பூங்குழலி குழந்தைகளிடம் வந்தவள், என்னடா தப்பு பண்ணீங்க என்று கேட்க நாங்கள் ஒன்றும் பண்ணல அத்தை, விளையாடிட்டு தான் இருந்தோம் என்று குழந்தைகள் சொல்லவும் சூர்யா பதில் ஏதும் சொல்லாமல் முறைத்து கொண்டே அங்கிருந்து சென்று விட்டான். சரி வாங்க என்று குழந்தைகளை அழைத்து கொண்டு தாரகையின் அறைக்கு வந்தாள் பூங்குழலி. அங்கே சித்ரா கோபமாக ஒரு புறம் உட்கார்ந்திருக்க, மறுபுறம் பானுமதி தாரகையின் உடைகளை எடுத்து அடுக்கிக் கொண்டிருந்தாள். முகம் வாடியபடி உள்ளே வந்த குழந்தைகளை பார்த்த தாரகை, ஏ ரோஹித் குட்டி, சிவானி, என்னடா ஆச்சு, ஏன் இப்படி இருக்கீங்க என்று கேட்க குழந்தைகள் அமைதியாக ஒருவரை ஒருவரை பார்த்தனர். அப்பா திட்டினாங்களா என்று கேட்கவும் இல்லை என்று தலையாட்டியவர்கள், எனக்கு அந்த புது மாமாவை பிடிக்கவே இல்லை என்று சிவானி சொல்லவும், எனக்கும் தான் என்றான் ரோஹித் குட்டியும். ஏன் என்னாச்சு என்று தாரகை கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை என்று பூங்குழலி சமாளித்தாள். இல்லை அத்தை, அந்த மாமா எங்களை திட்டிட்டாங்க என்று ரோஹித் குட்டி போட்டு கொடுக்கவும், எதுக்குடா என்று கேட்டாள் தாரகை. நாங்கள் ஒன்றுமே பண்ணல அத்தை, சும்மா விளையாடிட்டு தான் இருந்தோம். அவர் ஃபோன் பேசிட்டு இருந்தாரு, நாங்கள் சத்தம் போட்டு விளையாடினோன்னு திட்டிட்டார் என்று சிவானி சொல்லவும் தாரகையின் முகம் இறுகியது. அங்கிருந்த சித்ரா கோபமாக எழுந்து வந்தவள், இந்த ஆளெல்லாம் ஒரு மனுஷனா, இவனுக்கு போய் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க பாரு என்று சொல்லவும், அண்ணி என்ன இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, அவர் நம்ம வீட்டு மாப்பிள்ளை என்று பூங்குழலி கோபப்படவும், கோச்சுக்காத பூவு, நான் ஒன்றும் என் குழந்தைங்களை திட்டினத்துக்காக மட்டும் சொல்லலை, கொஞ்சம் கூட மரியாதைன்னா என்னன்னே தெரியாது போல, சரியான சிடுமூஞ்சி என்றாள் சித்ரா. ஏன் என்னாச்சு அண்ணி என்று பூங்குழலி கேட்க, ஒன்றும் இல்லை பூவு, காஃபி கொண்டு போய் கொடுத்தா வேணான்னு மூஞ்சி திருப்பிக்கிட்டாரு. சரி வேறு ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் இல்லை மோர் ஏதாவது குடிக்கிறீங்களான்னு கேட்டதுக்கு, ஒன்று வேணான்னு கத்துறாரு பூவு என்று சொல்லவும், விடுங்க அண்ணி, அவருக்கு மட்டும்தான் கோபம் வருதா, ஏன் நம்ம தாரகை என்ன கோவப்படாமையா இருக்கா என்று சொல்லவும் தாரகை பூங்குழலியை பார்த்து முறைத்தாள். உடனே பானுமதி சரி விடுங்க என்று சொல்லி அவளது உடைமைகளை தயார் செய்து எடுத்து வைத்து கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கு வந்த கரிகாலன், எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டியா இல்லையா, எதையும் இங்கே வச்சுட்டு போயிடாத, எல்லாம் ரெடியா கீழே இறங்கி வந்துடுங்க என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து செல்ல, தா கலெக்டர் வந்து ஆர்டர் போட்டார்ல, வாங்க போவோம் என்று சித்ரா சொல்லவும் பானுமதி தாரகையை அணைத்து கொண்டு அவள் நெற்றியில் முத்தமிட்டார்.
தாரக, அம்மா சொல்கிறத கேளுடா, பொறுமையாக இருடா, எதுக்கும் கோவப்படாத. உனக்கு இதுக்கப்புறம் அதுதான் வீடு, அதுதான் உன் உலகம். அவங்க மனசு கோணாமல் நடந்துக்கங்க. மாப்பிள்ளையை பற்றி நான் ஒன்றும் சொல்லலை, ஆனால் அவங்க அம்மா அப்பா எல்லாரும் ரொம்ப நல்லவங்கடா, உன்னை நல்லா பார்த்துக்குவாங்க, சீக்கிரம் மாப்பிள்ளையும் மாறிடுவார் என்று பானுமதி சொல்ல அமைதியாக கேட்டுக்கொண்டு நின்றாள் தாரகை. இங்கே பாரு தாரகை, நீ என்ன பண்ணினாலும் அது கடைசியாக வளர்த்த வளர்ப்புன்னு தான் சொல்லுவாங்க. புள்ள வளர்த்துருக்கா பாரு, நூலை போல சேலை தாயை போல புள்ளன்னுலாம் சொல்லுவாங்க. இது வரைக்கும் நீ வாங்கின பேரெல்லாம் போதுண்டா, இனிமேலாவது உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கதை உணர்ந்து பொறுப்போடு நடந்துக்க. சின்ன சின்ன சண்டைக்கெல்லாம் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு பொட்டியை தூக்கிட்டு வந்துடாத. சும்மா சும்மா எல்லாத்துக்கும் சுயமரியாதை சுய கௌரவமும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் விட்டுடு என்று சொல்லி முடித்தாள். காலம் காலமாக இது போன்ற வாக்கியங்களை கேட்டு கேட்டு எங்கள் காதுகள் புளித்து விட்டது. அதுவரைக்கும் அமைதியாக இருந்த தாரகை பேச ஆரம்பித்தாள். அப்படியாம்மா, இதுக்கப்புறம் எனக்கு மானம் மரியாதை ரோஷம் எதுவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல வரீங்க, அப்படித்தானம்மா என்று அவளிடம் கேட்க, அது இல்லை என்று ஏதோ சொல்ல வந்த பானுமதியை தடுத்தவாறு, நீங்கள் ஒன்றும் சொல்ல வேணாம்மா, அதான் எல்லாம் சொல்லிட்டீங்களே, அந்த ஆள் என்ன பண்ணாலும் அடித்தாலும் மிதித்தாலும் அவன் காலிலே விழுந்து கிடக்கணும், அப்படித்தானே? சரி, நான் செத்தாலும் சாவனே தவிர இனிமேல் இந்த வீட்டு பக்கம் அடி எடுத்து கூட வைக்க மாட்டேன், கவலைப்படாத என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து வேகமாக வெளியே வர பின்னாலேயே வந்து அவளை தடுத்து நிறுத்திய சித்ரா, கோவப்படாத தாரக, உன் கோவத்தை கொஞ்சம் குறைச்சிக்கடி என்று சொல்லவும், நான் கோவம்லாம் படலை, அம்மா சொன்னதுக்கு பதில் சொன்னேன் அவ்வளவுதான் என்று சொல்லவும், அங்கு வந்த பூங்குழலி, இதோட இந்த பேச்சை நிறுத்துங்க என்று கத்தவும் உடனே சித்ரா, விடு பூவு, அவ புத்திசாலி தைரியசாலி, அவ எல்லாத்தையும் பார்த்துக்குவா என்று சித்ரா தாரகையை அணைத்து கொண்டு, நீ பத்திரமா போயிட்டு வா என்று சொல்லவும் பூங்குழலியும் அவளை அணைத்து கொண்டு வழி அனுப்ப பானுமதியிடம், சாரிம்மா, நான் அப்படி சொன்னேன்னு வருத்தப்படாதீங்க என்று சொல்லி புன்னகைத்தவாறு சித்ராவின் குழந்தைகளிடமும் சென்று அவர்களை கட்டி கொண்டு முத்தமிட்டவள் அங்கிருந்து விறுவிறுவென்று நடக்க அவளது உடைமைகளுடன் மற்ற மூவரும் வந்தனர். சூர்யாவின் குடும்பத்தில் அனைவரும் எல்லோரிடமும் சொல்லிவிட்டு செல்ல, சூர்யா போய் உங்கள் மாமனார் மாமியார் கிட்ட சொல்லிட்டு வாடா என்று சூர்யாவின் அன்னை சொல்லவும், அதெல்லாம் முடியாது என்று சொல்லிவிட்டு அவன் காரில் போய் உட்கார்ந்து கொண்டான். உடனே பத்மா அதை சமாளித்தவாறு, அவனுக்கு கொஞ்சம் தலைவலி, வேற ஒன்றும் இல்லை என்றதும் பானுமதி பத்மாவின் கையை பிடித்து கொண்டு, நான் உங்களை நம்பி தாங்க என் பொண்ணை அனுப்புகிறேன், ஏதாவது குத்தம் குறை இருந்தால் கொஞ்சம் பார்த்துக்கங்க சம்மந்தி என்று சொல்லி கண் கலங்கவும் அவள் கண்ணை துடைத்து விட்ட பத்மா, நீங்கள் அழுவாதீங்க சம்மந்தி, நாங்கள் தாரகையை பத்திரமா பார்த்துக்கிறோம் என்று சொல்லிவிட்டு எல்லோரும் அங்கிருந்து கிளம்பினர். சூர்யாவும் கா தாரகையும் ஒரு காரிலும் மற்றவர்கள் வேனிலும் சென்றனர். காரில் ஏறிய தாரகை தனது அம்மா, அக்கா, அண்ணி, குழந்தைகள் ஆகியோர்களை பார்த்து அழுது கொண்டே டாட்டா காட்டிவிட்டு செல்ல தாரகைக்கு கண்கள் கலங்கி அழுகை நிற்காமல் வந்தது. திரும்பி திரும்பி பார்த்து அழுது கொண்டே வந்தாள் தாரகை. அருகில் அமர்ந்திருந்த சூர்யா அதை எதையும் சட்டை செய்யாமல் தனது லேப்டாப்பை திறந்து வைத்து கொண்டு வேலை பார்த்து கொண்டு வந்து கொண்டிருந்தான். நேரமாக ஆக அவளது அழுகை அதிகமானதை தவிர நின்றபாடில்லை. அவளது தேம்பும் சத்தம் சூர்யாவிற்கு எரிச்சலை அதிகமாக்கியது. ஏன் அழுது அழுது இப்படி இரிட்டேட் பண்ணிட்டே வர என்று சூர்யா கத்தவும் அவள் மௌனமாக கண்ணீர் விட்டு கொண்டே வர அவனால் தாரகையின் அருகில் உட்கார முடியவில்லை. ஸ்டாப் the car என்று சூர்யா கத்தவும் சட்டென டிரைவர் பிரேக்கை போட எழுந்து முன்னால் சென்று டிரைவருக்கு அருகில் உட்கார்ந்து கொண்டான் சூர்யா. மீண்டும் கார் நகர ஆரம்பிக்க அழுது களைத்தவளுக்கு தான் எங்கோ படித்த கவிதை வரிகள் ஞாபகத்திற்கு வந்தது. நீ என்னதான் கத்தி கதறி அழுதாலும் இங்கு ஏன் என்று கேட்க யாரும் வரப்போவதில்லை. பிறகு என்ன எழவிற்கு இப்படி மூச்சு முட்ட உள்ளுக்குள் அழுது கொண்டிருக்கிறாய் என்று எங்கோ படித்தது ஞாபகத்திற்கு வந்தது. தன் கண்களை துடைத்து கொண்டு வெளியே வேடிக்கை பார்த்து கொண்டே வந்து கொண்டிருந்தாள் தாரகை. அவளின் நிலையைக் கண்டு வானிலை கூட மாற ஆரம்பித்தது. கருமேகங்கள் சூழ்ந்து லேசாக மழை தூறல் போட சில நிமிடங்களில் சற்று அதிகமாக பெய்யத் தொடங்கியது. மழையின் துளியால் தன் மனதில் உள்ள கவலைகள் கரையுமா என்று அதனை ஏக்கத்துடன் பார்த்து கொண்டே வந்தாள் தாரகை. சூர்யாவிற்கு அழைப்பு வர அதை ஏற்றவன் யாரிடமோ கடுமையாக பேசிக்கொண்டிருக்க தாரகையோ எதையும் கண்டுகொள்ளாமல் வெளியே பெய்து கொண்டிருக்கும் மழையையே பார்த்து கொண்டு வந்து கொண்டிருந்தாள்.
இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம். பாய்.